கடலூரில் நடைபெற்ற கலைப்போட்டியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டு தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். கடலூர் இசைக்கல்லூரியில் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் பண்பாட்டுத்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலைப்போட்டிகள் நடத்தப்பட்டன. வயலின் வாசிப்பது, நாதஸ்வரம் மற்றும் தவில் வாசிப்பது மற்றும் சங்க இலக்கிய பாடல்களை பாடுவது உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன.
பவனே நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்த.
இப்போட்டிகளில் இசைக்கல்லூரி மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. கலைத்திறனை அதிகரிக்கும் இதுபோன்ற போட்டிகளை அடிக்கடி நடத்துமாறு தமிழக அரசுக்கு மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.